Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறி சிக்கன். இந்த சிக்கனுக்கு சோம்பேறி சிக்கன்னு பேர் வச்சவங்கள பார்த்தா கண்டிப்பாக திட்டணுன்னு தாங்க தோணும். ஏன்னா இதுக்கு பேர் சோம்பேறி சிக்கனே கிடையாது. ஆக்சுவலாக இதுக்கு ஸ்மார்ட் சிக்கன் தான் பேர் வச்சுருக்கணும். எதனால் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய சிக்கன் கிரேவிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணக்கூடியது இது மட்டும்தாங்க. உங்களுக்கு சிக்கன் பண்ணுற நேரமும் குறையணும், அதே நேரத்தில் செம்மையான ஒரு டேஸ்ட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் சிக்கனை செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம non veg சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா சோம்பேறி சிக்கன், அதாவது ஸ்மார்ட் சிக்கன். ஸ்மார்ட்டாக அசால்ட்டாக செஞ்சு சீக்கிரமாக சாப்பிட்ற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம சிக்கன் பார்க்க போகிறோம். அந்த சிக்கனுக்கு மொதல் வந்து அடுப்பில் மொதல் எடுத்த உடனே ஒரு பாத்திரத்தை வச்சுருங்க. எவ்வளவு பண்ண போகிறோமோ அவ்வளோக்கு தக்கன பாத்திரம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ பண்ண போகிறேன், அதுக்கு தகுந்தாப்புல பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல, பாத்திரத்தை மட்டும் அடுப்பில் வைங்க. இப்போ இதில் ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய், நூறு எம்எல் கடலெண்ணெய், இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதோட இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி, சாதாரண தண்ணி தான் இரநூறு எம்எல். சோம்பேறி சிக்கன்றதுனால ஸ்மார்ட் சிக்கன்றதுனால நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தான் நம்ம அடுத்து ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்ந்தது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மொத்தம் நல்லா நைஸாக அரைச்சி போட்டுருங்க. நம்ம போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி போட்டுருணும். ஏன்னா இதுலேயே நமக்கு அந்த சிம்பிள் கிரேவி லைட்டாக வர்ற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். அதனால் கொத்து கொத்தாக ரொம்ப இது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இதே சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரித்து கழுவிட்டு இது போல் பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன், அதாவது நிறைய ரெண்டு டீஸ்பூன் நிறைய மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூனு சீரகத்தூள், இது சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகத்தூள், இல்லைன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், காரத்துக்கு ஒரே ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா. ஏன்னா நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே இதில் வந்து நம்ம முழுசாக சேர்க்க போகிறதில்ல, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் அதில் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூனு chicken kulambu மசாலா ரெண்டு டீஸ்பூனு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சில்லி சிக்கன் பவுடர் இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இதுபோல் நல்லா கலந்து விடுங்க. இன்னும் சேர்க்க வேண்டிய பொருள்லாம் இருக்குது. தக்காளி பேஸ்ட்டு ரெண்டு தக்காளி சின்னதாக மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறினது. புதினா ஒரு அஞ்சு விரல் அப்படி அமுக்கி பிடிக்கிற மாதிரி புதினா தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாரி மல்லித்தழையும் அஞ்சு விரல் பிடிக்கிற மாதிரி மல்லித்தழையும் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து அதையும் உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. எலுமிச்சம்பழம் சின்ன எலுமிச்சம்பழத்தில் ஒரு அரைப்பழம், அரைப்பழத்தை அப்படியே லேசாக பிழிஞ்சு விட்ருங்க. தயிர் இருந்தால் தயிர் நீங்கள் ஒரு நூறு எம்எல் கிட்ட சேர்த்துக்கலாம் எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக. இதுக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ நம்ம இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். சுமார் சிக்கன் செய்கிறதுக்கு அந்த மசாலா கசாலா எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ தான் நம்ம அடுப்பே பற்ற வச்சுருக்கோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து லேசாக வேக விடணும். இப்போ நம்ம மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அஞ்சு நிமிஷம் எல்லாம் சேர்ந்து மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துடும். இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ தான் நம்ம சிக்கனையே போட போகிறோம். அதாவது நம்ம ஸ்மார்ட் சிக்கன். இன்றைக்கி ஸ்மார்ட் சிக்கனுக்கு வந்து நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம். ஒரு கிலோ எடுத்துகிட்டு ஒவ்வொரு பீஸுமே நமக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான் இருக்கும். அந்த அளவில் நல்லா வெட்டி வாங்கியிருக்கோம். வெட்டி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நம்ம விரைவி வச்சுருக்கோம். இது எப்பயுமே நம்ம chicken வாங்கிட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வேலையை செஞ்சு வச்சிடணும். கழுவிட்டு chicken வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரைவி வச்சிட்டோம்னா நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அது வாட்டில் நமக்கு அது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம முன்னக்கூடியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த கிரேவியில் இந்த வாங்கியிருக்கக்கூடிய ஒரு கிலோ chicken, நான் இன்றைக்கி வந்து எலும்பு கறி எல்லாம் சேர்ந்தது தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் போன்லெஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை போன்லெஸ்ஸோடு போட்டு செய்யும்போது நம்ம கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த எலும்பில் இருக்க ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் இறங்கி நமக்கு வரும்போது டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து எலும்பும் கறி சேர்ந்த மாதிரிக்கு வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம எல்லா கறிகளையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கிலோ சாதாரணமாக இந்த ஸ்மார்ட் சிக்கன் வந்து நீங்கள் ஒரு கிலோ பண்ணால் தான் நம்ம ஒரு ஃபேமிலிக்கு சரியாக வரும். நீங்கள் குறைச்சி எடுத்துடாதீங்க. அரை கிலோ கால் கிலோ எடுத்தீங்கன்னா பத்தாமல் போயிடும். அதுக்காக நீங்கள் வாங்கும்போதே எக்ஸ்ட்ராவாக வாங்கி செய்யுங்க இந்த அளவில். இப்போ நம்ம கறியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ கலந்து கொடுங்க. இப்போ ஏற்கனவே நம்ம தண்ணியோட அளவு வந்து இரநூறு தான் வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா இந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி இறங்கும். அப்போ அதில் இருந்து இறங்கும் போதும் அந்த chicken வேகிறதுக்கும் சேர்ந்த மாதிரிக்கு நம்ம இரநூறு எம்எல் கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ நமக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு இப்போ வந்து சிக்கனில் தண்ணி இறங்கும்போது கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்போ நமக்கு சிக்கனும் வேகணும். அப்போ நமக்கு chicken வேகிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி அளவை இந்த அளவு வச்சாதான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம கலந்தாச்சு. இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு சிக்கன்லேருந்து அந்த தண்ணி இறங்கி வருது பார்த்தீங்களா? நம்ம ஊற்றுனது கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சிக்கனில் அந்த வெந்து வரும்போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வருது. இப்போ நீங்கள் அப்பப்போ கலந்து விட்டுக்கிறணும். அப்பப்போ கலந்து விட்டு இந்த சிக்கனை கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது வேக விடணும். அப்படின்னா தான் நமக்கு chicken நல்லா வெந்து வரும். அப்போ நம்ம வாங்கியிருக்க chicken வந்து நல்லா ஒரு ஒன்றரை கிலோக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த chicken நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூடின கறி கொஞ்சம் முத்தல் கறின்னா நீங்கள் கூட கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி கூட கூட சேர்த்துட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அதனால் அது நம்ம வாங்கக்கூடிய அந்த சிக்கனை பொறுத்து தான் தண்ணியோட கொஞ்சம் அளவை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அப்பப்போ கிண்டி கொடுத்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷமாக நமக்கு chicken வெந்து வரணும். நல்லா வெந்து வரட்டும். chicken இருபது நிமிஷம் ஆச்சு. இருபது நிமிஷம் ஆச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கிரேவி சுண்டி வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏன்னா வந்து சிக்கனை வந்து வேகாமல் நம்ம எடுத்துடக்கூடாது. அதனால் chicken நல்லா வெந்துடும். நமக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருக்கணும். இந்த அளவுக்கு அந்த செமி கிரேவி இருந்தால் தான் நமக்கு ஒரு சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸில் போட்டு அப்படி அந்த லிக்விடை மட்டும் ஊற்றி அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி அந்த பீஸோடு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். இப்போ நமக்கு chicken போட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. chicken நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா மணமும் ருசியும் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து பண்ணும்போது அருமையாக இருக்கும். போட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கணும். நம்ம அந்த பீஸும் நல்லா உடஞ்சிடக்கூடாது, வெந்திருக்கணும். அந்த கிரேவி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செம்மி கிரேவி இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் நிறக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த எலும்பும் கறி எல்லாம் சேர்ந்து அந்த லைட்டான கிரேவியில் செம்மையாக இருக்குது. ம் நல்லா அப்படியே அருமையாக வெந்து இந்த மசாலாவோட டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. கொஞ்சம் ஒரு chicken எடுத்து பெர்ஃபெக்டாக சீக்கிரம் டக்குன்னு செய்ய நினச்சிங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிக்கனை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்கும். திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்வீங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.